Koo Koo T V. ஒரு சமயம் நடந்த விஷயம், பர்வத்பூர் கிராமத்தோட அங்க ஜனங்க அவங்க கிராமத்தை விட்டு வெளியில வரமாட்டாங்க.
என்ன விஷயம் பின்ட்டு மோனு, என்ன திடீர்னு இன்னைக்கு இந்த பக்கம்? தலைவரே, அது வந்து விஷயம் என்னன்னா, நாங்கள் கிராமத்திலேருந்து வெளியே போகணும். அதுக்கு உங்ககிட்ட அனுமதி கேட்டு வந்திருக்கோம். இல்லை இல்லை, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த பாலைவனத்தில் யாரும் எங்கேயும் போக விரும்ப மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போக நினைக்கிறீங்க? எங்கள் ரெண்டு பேருக்கும் கிராமத்திலேருந்து வெளியே போனால் நல்லது நடக்கும்னு தோணுது. நாங்கள் என்ன பார்க்க நினைக்கிறோன்னா, கிராமத்துக்கு வெளியே இருக்கிற பாலைவனம் எப்படி இருக்கும், அப்புறம் நம்ம கிராமம் எதுக்காக பாலைவனமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்க நினைக்கிறோம். ஆமாம் தலைவரே, அப்புறம் கிராமத்தில் தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, மழையும் வர்றதே இல்லை. அந்த இவ்வளோ பெரிய சாபத்தால் தானே நம்ம இங்கேயே மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆ, நீயும் சரியாக தான் சொல்கிற. இந்த சாபத்துலேயும் நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்மளோட கிராமம் இந்த மலைக்கு பின்னாடி இருக்குது. இல்லைன்னா நம்ம கிராமமும் முழு பாலைவனமாக இருக்கும். ஆனால் இப்போவும் பிரச்சனைகள் இருக்குல்ல தலைவரே. இந்த சாபத்துக்கு ஏதாவது தீர்வு இருக்கும்ல, அதனால தான் வெளியே போய் பார்க்கலான்னு நாங்கள் ரெண்டு பேரும் யோசிக்கிறோம். ஒருவேளை ஏதாவது தீர்வு கிடைக்கலாம்ல, எங்களால் கிராமத்துக்கு உதவியும் பண்ண முடியும். நீங்கள் நல்ல விஷயந்தான் யோசிச்சிருக்கீங்க. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க.
தலைவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து புறப்பட்டாங்க.
ரொம்ப நன்றி மோனு, என்னை உங்கள் கூட கூட்டிகிட்டு வந்ததுக்கு. நானும் இந்த கிராமத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். எனக்கு நீங்கள் அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்கீங்க.
அட, நான் எதுவுமே பண்ணலையே. இதை பண்ணுறதுக்கு நிறைய ஆர்வம் இருக்கணும்ல. ஒருவேளை எங்கள் கூட வர விருப்பம் இல்லைன்னா நீ அப்போவே இந்த பயணத்திலிருந்து கிளம்பி போயிடலாம். சரி, நாம் இப்போ தண்ணியை தேடிக்கிட்டு எந்த பகுதிக்கு போக போகிறோன்னா கிராமத்து ஜனங்களும் அந்த இடத்துக்கு ஈஸியாக வரணும்.
மூணு பேரும் பாலைவனத்துல புறப்பட்டாங்க. ஒன்னா புதுசா ஒரு இடத்த தேடிக்கிட்டு வந்தாங்க. நாள் முழுக்க தேடினதுக்கு அப்புறமா அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அப்புறம் ராத்திரி ஆயிடுச்சு.
இன்னைக்கு ஃபுல்லாக நமக்கு மண் மட்டும்தான் தெரிஞ்சுது. கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி நமக்கு எதுவுமே கிடைக்கலையே.
ஆ, நமக்கு இந்த மண்ணில் வேறு ஏதாவது கிடைக்குமான்னு தெரியலை.
இன்னும் இன்னைக்கு நாளே முடியல, அதுக்குள்ளே ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆனால் நம்மளோட கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் மண் மட்டும்தானே தெரியுது.
இப்போது ஒரே ஒரு நாள் தான் ஆயிருக்கு. நம்ம இன்னும் நிறைய நாள் தேடி பார்த்தா தான் நமக்கு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இவ்வளோ சீக்கிரமாக வழி கிடச்சிருச்சுன்னா நம்ம கிராமத்துக்கு எதுக்காக இவ்வளோ கஷ்டம் வரப்போகுது? ஆமாம், நீயும் சரியாக தான் சொல்கிற. அதெல்லாம் விடுங்க. பாலைவனங்களில் எப்பவும் ராத்திரி நேரங்களில் ரொம்ப அதிகமாக குளிர் இருக்கும். மதிய நேரத்தில் இருந்த மாதிரி சாதாரண பாலைவனமாக இருக்கும்னு நினைக்காதீங்க.
ஆமாம், நீ சரியாக சொல்கிற. நீ பேசுகிறத கேட்கும்போது எனக்கு ஒரு புது சக்தி கிடைக்குது மோனு. சரி வா, இப்போ போய் தூங்கலாம். நாளைக்கு நம்மளோட தேடுதல் வேட்டையை ஆரம்பிக்கலாம்.
மூணு பேரும் டென்ட்டுக்குள்ள போனாங்க. மறுநாள் விடிஞ்சது. அப்புறம் பயங்கரமான வெயில்ல மறுபடியும் பயணம் ஆரம்பிச்சது.
அட கோலு, உன்கிட்ட தண்ணி வச்சிருக்கியா?
ஆ, என்கிட்ட தண்ணி இருக்கு. நீ இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிச்ச. இப்போ கொஞ்சம் வெயிட் பண்ணு.
ஆமாம் பின்ட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணு. என்ன வெயில், இந்த வெயிலில் என்னோட வேர்வை கூட காஞ்சி போயிடுதே.
மூணு பேரும் வெயில்ல நடந்துகிட்டு இருந்தாங்க. அப்பதான் பின்ட்டு அவன் ரொம்பவே சோர்ந்து போயிருந்தான். திடீர்னு அவன் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சான். அவன் கொஞ்ச தூரத்துல அவனுக்கு ஒரு மரமும் ஒரு ஆறும் தெரிஞ்சது.
அட மோனு, அங்க பாரு குளம். எங்க இருக்கு குளம்? அங்க தூரமா பாரு, அங்க தூரமா தெரியுது. அங்க தூரத்துல ஒரு தென்னை மரமும் தெரியுது. வாங்க.
கோலுவும் மோனுவும் அத பார்த்தாங்க. அப்புறம் அவங்களுக்கும் அந்த மரமும் ஆறும் தெரிஞ்சது. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பின்ட்டுக்கு பின்னாடியே அந்த ஆத்துக்கிட்ட போய் சேர்ந்தாங்க.
இங்க பாருங்க, இங்க எவ்வளோ தண்ணி இருக்கு. ஒருவேளை இந்த குளம் மட்டும் நம்ம கிராமத்துக்கு கிடைச்சா அப்புறம் நம்ம கிராமமும் பழையபடி ஆயிடும்.
ஆமாம், அப்போதான் நம்ம தேடி வந்தது வீண் போகாது.
ஆ கோலு, சீக்கிரமா ஆகட்டும். இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு நிரப்பிக்கோ.
ஆ, இப்போவே இந்த தண்ணியை நிறச்சிக்கிறேன்.
நில்லுங்க, யாரும் இந்த தண்ணியை குடிக்க கூடாது.
யார் சொன்னது?
நான் தான் சொன்னேன். இந்த குளத்துக்கும் மரத்துக்கும் நான் தான் முதலாளி. என் பேரு ஜின். அட, இந்த சத்தம் எங்கேருந்து வருது? கொஞ்சம் கீழே பாருங்க.
அவங்க மூணு பேரும் கீழே நோக்கி பார்த்தாங்க. அங்க பார்த்தா அங்க ஒரு ஜின் நின்னுட்டு இருந்தது. அதோட உயரம் அவங்களோட முட்டி அளவுக்கு தான் இருந்தது.
<laughs> நாங்கள் உங்களை பற்றி கதைகளை தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் நிஜமாவே ரொம்ப குள்ளமாக இருக்கீங்களே. என்ன கிண்டல் பண்ணுறீங்களா? நான் மட்டும் ஒரு மந்திரம் போட்டேன், உங்களோட ஒட்டு மொத்த திமிரும் அடங்கிடும். தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க ஜின், இது எங்களோட தப்பு தான். நாங்கள் எங்கள் கிராமத்தோட பிரச்சனைக்கு தீர்வு தேடி தான் வந்திருக்கோம். கிராமத்து குளத்தில் இருக்கிற தண்ணி இப்போ வத்தி போச்சு. எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தயவு செஞ்சு நாங்கள் இந்த குளத்தை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுங்க. உன்னை பார்த்தா நல்லவன் மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த குளத்தை பயன்படுத்த அனுமதி கொடுக்க மாட்டேன். நான் உங்களுக்கு உதவி பண்ணணும்னா அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு ஏதாவது தரணும். ஆனால் எங்ககிட்ட உங்களுக்கு கொடுக்குற மாதிரி எதுவுமே இல்லையே. ஆ, உங்களை மாதிரி தான் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு ஆளும் வந்திருந்தான். அவனோட ஆசையை நிறைவேற்றணும்னு என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா? அவனோட கிராமத்துக்கு குளம் வேணும்னு கேட்டான்.
ஆமாம், அது எங்களோட கிராமம்தான்.
ஆமாம், அப்புறம் அந்த ஆள் அவனோட வாக்கை முழுசாக நிறைவேற்றலை. அவனுக்கு கொடுத்த வரத்துக்கு பதிலாக அவன் எந்த மாதிரி உழைப்பன்னு என்கிட்ட சொன்னானோ அதை அவன் நிறைவேற்றவே இல்லை. அந்த குளத்தை வாங்கிக்கிட்டு என்ன மறந்துட்டான். அப்படியா? நாங்கள் இப்போ என்ன பண்ணுறது ஜின்? எதுவும் பண்ண வேண்டாம். அந்த ஆளு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுங்க. உங்கள் கிராமத்தோட பிரச்சனை அதுவா சரியாயிடும்.
ஆனால் அவர் அப்படி என்ன வாக்கு கொடுத்தாரு? நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த முன்னாடியே சொல்லிடுறேன். எங்கள் கிராமத்தில் உயரத்தை அதிகமாக்கிறதுக்கு மாத்திரைலாம் கிடைக்காது. முட்டாள் மனுஷனே, என்னோட உயரத்தை பற்றி மறுபடியும் கிண்டல் பண்ணுறியா நீ? எங்களை மன்னிச்சிருங்க ஜின், நான் இவனுக்கு புரிய வச்சிடுறேன். அப்புறம் உயரம் உருவத்தில் இல்லை, செயல்களில் தான் இருக்கு. ஆ, நீ புத்திசாலி மாதிரி தெரியுற. சரி போ, போய் உன்னோட முன்னோர்களோட வாக்கை நிறைவேற்று.
ஆ, அதெல்லாம் சரிதான். ஆனால் அந்த வாக்கு என்ன? நாங்கள் எப்படி அதை நிறைவேற்றுறது?
இந்த பாலைவனத்தை நீங்கள் பசுமையாக மாற்றணும். அப்புறம் அதை எப்படி நிறைவேற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். அதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க.
என்ன?
இப்போ போங்க, மறைஞ்சு போயிடுங்க.
அந்த ஜின் இப்படி சொன்னதும் மூணு பேரும் அங்கிருந்து மறைஞ்சிட்டாங்க. அப்புறம் அவங்க கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. மூணு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப ஆச்சரியத்தோட பாத்துக்கிட்டாங்க.
அட, இது ரொம்ப பெரிய அற்புதமாச்சே. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள நம்ம கிராமத்துக்கே வந்துட்டோம்.
ஆமாம், அந்த சின் ஜின்னு இருக்காரே, அது உண்மையான ஜின் தானா?
அதெல்லாம் சரிதான். ஆனால் இப்போ பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சே. நாம் எப்படி அந்த பாலைவனத்தை பசுமையான இடமா மாத்துறது? ஆமாம், அப்புறம் நம்மக்கிட்ட அந்த சின்ன ஜின்னை தவிர வேற எந்த வழியுமே இல்லையே. அவரால் மட்டும்தான் நமக்கு உதவி பண்ண முடியும். எல்லாமே வீணாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம கிராமத்தில் இருக்கிற மொத்த வயலையும் பசுமையாக்கிறதுக்கான தண்ணி கூட இப்போ நம்மக்கிட்ட சுத்தமாக இல்லை.
ரொம்ப ஏமாற்றத்தோட மூணு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போனாங்க. பல நாட்கள் கடந்துடுச்சு. ஆனா எந்த ஒரு வழியும் தெரியல. அப்பதான் அந்த மூணு பேரும் ஒரு நாள் தலைவரோட வீட்டுக்கு போனாங்க. அப்புறம் தலைவர்கிட்ட நடந்த விஷயங்கள் அத்தனையும் சொன்னாங்க.
நீங்கள் மூணு பேரும் ரொம்ப நல்ல வேலை செஞ்சுருக்கீங்க. இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. இதுக்கான தீர்வு என்கிட்ட இருக்கு. என்ன தீர்வு தலைவரே? அது வந்து பல தலைமுறைகளாக சில விதை மூட்டைகள் என்கிட்ட இருக்கு. ஏன்னா யார் இந்த கிராமத்துக்கு தலைவராகிறாங்களோ அவங்க கிட்ட அது இருக்கும். போன தலைவர் இந்த மூட்டைகளை பாதுகாப்பாக வைக்க சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு போனார். அது மாய விதைகள்னு சொன்னார். அப்புறம் அதோட மாயத்தால் பாலைவனம் ஒரு நாள் பசுமையாக மாறும்னு சொன்னார். இது நிஜமா தலைவரே? அது எல்லாம் நிஜம்தான் பின்ட்டு. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த கிராமம் கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு அந்த குளம் கிடச்சிதான். அந்த நேரத்தில் இந்த விதைகளை பயன்படுத்தி தான் இந்த பாலைவனத்தை பசுமையானதாக மாற்றினாங்களாம். அப்புறம் கிராமத்து ஜனங்க அவரை தடுத்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு எனக்கும் சுத்தமாக தெரியாது.
மோனோ, அந்த ஜின் சொன்னது உண்மையாயிடுச்சே. வா, நம்ம மூணு பேரும் இந்த விதைகளை உடனே பாலைவனத்தில் விதைக்க ஆரம்பிக்கலாம்.
நில்லுங்க. ஒருவேளை இதை விதைக்கிறதுனால கிராமத்துக்கு நல்லது நடந்தால் கிராமத்தில் இருக்கிற மற்றவங்களையும் உங்களுக்கு வந்து உதவி பண்ண சொல்லி நான் சொல்கிறேன். ஒருவேளை நம்ம நிறைய தூரத்துக்கு இந்த விதைகளை விதைச்சிட்டோன்னா மீதி இருக்கிற மொத்த பாலைவனமும் பசுமையானதாக மாறிடுமே.
தலைவர் மூணு பேர் கையிலயும் ஒரு மூட்டை விதைய கொடுத்தாரு.
சரி வாங்க, இப்போ நம்ம இதை விதைக்கலாம்.
அப்புறம் பாலைவனத்தை பசுமையானதாக மாற்றலாம். அப்போதான் அந்த ஜின் நமக்கு உதவி பண்ணுவார்.
கிராமத்து ஜனங்களோட உதவியோட மூணு பேரும் சேர்ந்து அந்த பாலைவனத்துல ரொம்ப தூர தூரத்துக்கு விதைகளை விதைச்சாங்க. அவங்க அந்த மூட்டையில இருந்த எல்லா விதைகளையும் இப்போ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப தூர தூரத்துக்கு விதைச்சிட்டாங்க. ஆனா பல வாரங்கள் கடந்ததுக்கு அப்புறமா கூட அந்த இடத்துல எந்த ஒரு செடியும் வளரவே இல்லை. இத பார்த்துட்டு மூணு நண்பர்கள், அப்புறம் தலைவர், அப்புறம் கிராமத்து ஜனங்க அதே ஆத்துக்கிட்ட போனாங்க. அந்த இடத்துல தான் அந்த ஜின் இருந்தது.
அட மோனு, இந்த ஜின் எங்கே போயிட்டாரு? எங்க ஆளையே காணோம். நான் இங்கே தான் இருக்கேன். எங்க? கீழே பாருங்க, கீழே. அட, இது நிஜமாவே சின்ன ஜின் தான். நம்ம பின்ட்டுவும் இதை பற்றி இப்படி தானே சொல்லியிருந்தான். என்னை கிண்டல் பண்ணுறியா? என்ன வேலை? ஒழுங்கா சொல்லிட்டு சீக்கிரமா இடத்த காலி பண்ணுங்க. அட நீங்கள் கோவப்படாதீங்க ஜின். அது என்னன்னா அவங்களுக்கு உங்களோட சக்திகளை பற்றி தெரியாது, அதனால தான் உங்களை சின்ன ஜின்னு சொன்னாங்க. ஆ, நீ தானே அந்த புத்திசாலியான பையன், நீ சொல்லு என்ன விஷயம்? அது விஷயம் என்னன்னா, எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த எல்லா விதைகளையுமே நாங்கள் விதைச்சிட்டோம். ஆனால் இன்னுமும் ஒரு செடி கூட வரல. மாய விதைகளாக இருந்தாலும் தண்ணி இல்லாமல் முளைக்காது. கொஞ்சமாவது தண்ணி ஊற்றணும்ல.
அப்போது நீங்களே ஏதாவது பண்ணுங்க ஜின்.
உங்களுக்கு நீங்களே உதவி பண்ணிக்கோங்க. இன்னும் எவ்வளோதான் என்கிட்ட உதவி கேட்பீங்க? உங்கள் கிராமத்தில் தண்ணி இருக்குல்ல, அதுவும் என்னோட கருணையால் தான் உங்களுக்கு கிடைச்சிது.
ஆனால் அண்ணன், அப்படி நடக்க நாங்கள் விட மாட்டோம். ஒரு வேளை அந்த தண்ணியும் தீர்ந்து போச்சுன்னா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது?
போலு, கிராமத்து ஜனங்க சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரிதான். நான் நம்ம ஜின் சொல்கிற விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம கிராமத்தில் என்ன நடக்குதோ அதையும் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படியா? நீ அப்படி என்ன புரிஞ்சுக்கிட்ட?
எங்களுக்கும் சொல்லு.
நம்ம கிராமத்தில் இருக்கிற குளத்தையும் இந்த ஜின் தான் நமக்கு கொடுத்துருக்கு. அப்புறம் எந்த மனுஷன் அந்த குளத்தை வாங்கினாரோ அவர் இந்த மொத்த பாலைவனத்தையும் பசுமையாக மாத்துறேன்னு வாக்கு கொடுத்துருந்துருக்காரு. ஆனால் இப்போ எப்படி சம்பவங்கள் நமக்கு எதிராக நடக்குதோ அதே மாதிரி தான் அவர் வாழ்ந்த அந்த நேரத்திலையும் ஜனங்க உதவி செய்யாமல் இருந்திருப்பாங்க. சரி, நீங்களே சொல்லுங்க, ஒருவேளை அந்த குளம் வத்திடுச்சுன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எந்த முகத்தோட ஜின் கிட்ட வந்து உதவி கேட்பீங்க?
ஆனால் அவர்கிட்ட தான் சக்தி இருக்குல்ல, அப்போ நமக்கு அவர் உதவி செஞ்சு தானே ஆகணும்.
அப்படியெல்லாம் இல்லை மாமா, நமக்கான உதவியை நாமளே தான் செஞ்சுக்கணும். அப்புறம் இந்த ஜின் தான் நமக்கு ஏற்கனவே வழி காட்டிடுச்சுல்ல.
என்ன வழி?
ஒருவேளை இந்த பாலைவனம் பசுமையாக மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக மழையும் வரும். அதுக்காக நாம் ஜீல் சொன்னதை முழுசாக நம்பி தான் ஆகணும். ஆனால் அதுக்காக நாம் நம்மளோட ஆசைகளை தியாகம் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா வரப்போகிற நன்மைகள் நம்ம கிராமத்துக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்புறம் இந்த கிராமமும் மொத்தமாக வறண்டு போயிடும்.
என்ன மன்னிச்சிரு மோனோ, நாங்கள் கிராமத்தாளுங்க எல்லாம் பயந்துட்டோம்.
ஆமாம் மோனு, நீ இந்த விஷயத்த சொல்லி எங்கள் எல்லாரோட கண்ணையும் திறந்துட்ட. நாம் நம்மளோட சுயநலத்தை பற்றி மட்டும் யோசிக்கவே கூடாது. உழைப்பிலிருந்து நாம் மறைஞ்சிக்கவும் கூடாது. சுலபமாக ஏதாவது வரம் கிடைக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டுட்டு சும்மா இருக்கக்கூடாது.
நாங்கள் எல்லாரும் உன் கூடவே இருக்கோம் மோனு.
ஆமாம், இப்போ இந்த பாலைவனத்தை கண்டிப்பாக பசுமையாக மாற்றுவோம்.
நான் தான் சொன்னேன்ல, இவன் புத்திசாலி. போங்க, போய் உங்கள் வேலையை பாருங்க. இன்னும் ஒரே நாளில் இந்த பாலைவனம் மொத்தமாக பசுமையாக மாறிடும்.
எல்லாரும் அதே ஆத்து தண்ணிய பயன்படுத்தினாங்க. இப்ப அவங்க அந்த பாலைவனத்தை பசுமை நிறைஞ்ச காடா மாத்திருக்காங்க. அந்த காரணத்தினால இப்ப கிராமத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
Koo Koo T V.